Yuvo Tech Plus 575 4 wheel டிரைவிங்க. இந்த காடு ஏற்கனவே புது நிறவல். வண்டி மட்டும் கொடு, நானே மட்டம் கட்டிக்கிறேன் அப்படின்ட்டாரு. ரொட்டேட்டரில் பேக் சைடில் போடணும், ஒரு ஃப்ரண்ட்லேயே தள்ளிட்டு போகும் தள்ளிட்டு போகும் அப்படின்ட்டாரு. காட்டுக்கு ஓனரே அண்ணன் தான். ஃபுல்லாக லோடு பிடிக்கிது வண்டி. நம்ம தான் வீடியோ பிடிக்கிறோன்னா இங்கே குட்டி பையன் பாருங்கள் வேடிக்கை பார்க்குறது. டேய் ஏ வாங்க. எம் ஒன்றுங்க, RPM 17 வச்சுருக்கு. ஆனால் லோடு அதிகமாக பிடிச்சா கம்மியாக RPM வச்சா லோடு பிடிக்கும், வண்டி ஆஃப் ஆயிரும். ஆனால் லோடு தேவையான அளவுக்கு RPM 17 வச்சு விட்ருக்கு. கம்பல்சரி சேராகட்டும் வரப்பாகட்டும் 4 வீல் டிரைவ் ஆனு தான், உழவு ஓட்டுறப்ப மட்டும்.
எவ்வளோ லோடு பிடிக்குன்னு மட்டும் பாருங்கள், சவுண்டு பாருங்கள், அப்படியே மாறி போச்சு. 2 நாள் முன்னாடி குபோட்டோவில் ஒரு வீடியோ பார்த்தேன், நல்லா பரவாயில்ல, வியூஸ் நல்லா போயிருக்கு. அதில் நிறைய பேர் 2-3 வாட்டி கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி ஒத்த கலப்பில் எங்கே போடுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு தெரியாது ப்ரோ, ஃப்ரெண்டு தான் போட்டு வச்சுருக்காரு. நம்ம ஊர் அரூர், அங்கே தான் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி தராங்க. பூராமே பாக்கு தோப்புக்காக தான் போட்டுக்குது. பெரிய வண்டியெல்லாம் இப்போ முன்ன மாதிரி ஓடுறதில்ல நம்ம ஏரியாவில், பூரா சின்ன டிராக்டரு அது மட்டும்தான். ஓய் வாடாங்க. இந்த பசங்க பண்ணுற கூத்து பாருங்களேன்.
பின்னாடி வீலோட முன்னாடி வீல் நல்லா இன்னும் ஸ்பீடாக தான் சுற்றுது. டயரை சீக்கிரமே அந்த ஃபோர் வீல் டிரைவில் பரபர பரப்பரன்னு தேயும் போல இருக்கும் முன்னாடி வீல். பின்னாடி பெரிய வீலை காட்டிலும் முன்னாடி பெரிய சின்ன வீலு ரொம்ப வேகமாகவே தேயுது. ஏன்னா அது வெயிட் இன்னும் பத்தலை. பம்பர் ஏற்கனவே 50 கிலோ வெயிட் போட்டிருக்கேன், பத்தலை. அது இன்னும் ஒரு 30 கிலோ ஆட் பண்ணணும். லோடு ஓட்டுறப்ப கம்முன்னு அதை மேலே தூக்கி ஒரு 30 கிலோ 20 கிலோ மணல் மூட்டையோ இல்லை தூக்கி வச்சுட்டு ஓட்டினா நல்லா இருக்குது. மண்ணை கட்டி தூக்கி வச்சா ஒரு 30-40 கிலோ இருக்கும். கொஞ்சம் கூட சுற்றலை, ஸ்லிப்பேஜ் எல்லாம் 5 கிளப்பி கரெக்டாக போகுது. ரொட்டேட்டருக்கு பிரச்சனை இல்லை, சேத்துக்கு மட்டும் தான் இது மாதிரி பிரச்சனை. 5 கிளப்பிலாம் ஸ்லிப்பேஜ் ஆகி டயரு. களிமண் காடு மெதிப்பட்ட காடாக இருந்தால் ஸ்லிப் ஆகுது. மெதி கிதி படாத இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏறெல்லாம் மட்டும் ஸ்லிப் ஆகாது ஆகுது. ரொட்டேட்டருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஃபோர் வீல் டிரைவில் கிரீஸ் நிப்பிள் நிறையா இருக்குல்ல, அதை எத்தனை ஹவர்ஸ் ஒரு வாட்டி கிரீஸ் நிப்பிள் கிரீஸ் அடிக்க யாராவது பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொல்லுங்கள். கம்பெனிக்காரன் சொல்கிறது 50 மணி நேரம் 40 மணி நேரம் சேத்துல ஓட்டினா அன்றைக்கி ஓட்டி நாளைக்கு ஓட்டி நாளைக்கு 2 நாள் 3 காலம் அடிங்க அப்படின்னு சொல்லிக்காரு. நான் ஒரு 35 மணி நேரம் 40 மணி நேரத்துக்கு ஒரு டைம். ஏன்னா 35 மணி நேரம் ஓடணுன்றது நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு வாரம் ஆயிரும். வாரத்துக்கு ஒரு கிரீஸு. எதையோ பார்த்துட்டாரு, பின்னாடி வேறு போகிறார் தலைவர். ஃபுல் லோடு. அது மேடுங்க, மேடான இருந்து பள்ளத்தில் தள்ளிட்டு போகிறாராம். பரம்பி பின்னாடி விட்டு தள்ளிட்டு போனால் போயிடும். ஆனால் அவர் இப்படி தான் தள்ளணும், முன்னாடி தான் தள்ளணுன்னாரு. அது கொஞ்சம் தான் சேறு முன்னாடி போகுது, மீதி எல்லாம் குழம்பு நல்லா இருந்தால் சல்லுன்னு ஓடி போயிடும்.
குழம்புலாம் இருந்து நீ அப்படி அழுத்தி பிடி அடிச்சேன்னா சல்லுன்னு ஓடி வந்துடும். இந்த குழம்புல ஒரு பூரா சைடில் வெட்டி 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 சைடில் விசிறு பாருங்க. சரி, டோருக்கு வெளியில் தெரியுமே. நம்ம போங்க, புது நிரல்னாவே இதே ராவடி தான். ஜேசிபியில் மட்டம் கட்டிட்டு தான் இருக்குது. ஜேசிபியில் கொஞ்சோண்டு கட்டிட்டு போயிருக்காங்க. ஒரு பக்கம் அரை டயர் இறங்குது, ஒரு பக்கம் முன்னாடி அங்கே பாருங்க. இதாவது பரவாயில்ல, இந்த மூலையிலலாம் அப்படியே ஃபுல்லாக டயரே உள்ளே போயிடும். கமெண்டில் பார்த்துட்டு சொல்லுங்கள், கிரீஸ் சிம்பிள் எப்படி அடிக்கிறது என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். எத்தனை ஹவர்ஸ் ஒரு டைம் அடித்தா நல்லாயிருக்கும், லைஃப் நல்லாயிருக்குன்னு கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் ரொம்ப நாளாக நானும் கேட்டுக்கிறேன், யாரும் என்கிட்ட ஒரு சரியான ஒரு பதில் வரல. வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். Thank you friend.